இப்ப இந்த பாலா வந்து உதவிலாம் பண்றாரு, அதை ஏன் வீடியோ எடுத்து போடணும்? அதுலயே ஒரு பெரிய வந்து ப்ரொமோஷன் வந்து பண்றாரு. அதுக்கு பின்னாடி ஒரு டீம் வந்து இருக்கு. இப்ப முன்னாடி எவ்வளவு பேர் இருந்தாங்க, இப்ப விஜயகாந்தா இருக்கட்டும், இப்ப மயில்சாமி இருக்கட்டும், அவங்க நிறைய உதவிகள் வந்து பண்ணாங்க. அவங்களோட இறப்புக்கு போக எல்லாரும் வந்து சொல்றாங்க, பாலா அந்த மாதிரி பண்ண வேண்டியதுதானே, அதையும் ஒரு வீடியோவா எடுத்துலாம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு கேட்கறாங்க.
அதாவது சினிமாக்காரர்கள் யாருக்கு உதவி பண்ணாலும் அதுல வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடிக்குவாங்க, அதுல மாற்றமே இல்லை.
புரியுது. ம்.
அதுக்கு விஜயகாந்தும் விதிவிலக்கு இல்லை, விஜயும் விதிவிலக்கு இல்லை, விஷாலும் விதிவிலக்கு இல்லை. மயில்சாமியை மட்டும் வேணா நம்ம விதிவிலக்கா சொல்லலாம். ஏன்னா மயில்சாமியை பொறுத்த வரைக்கும் இங்க சென்னை வெள்ளம் வந்தப்பெல்லாம் இந்த சாலிகிராம பகுதியில வீடு வீடா போய் அவர் சாப்பாடு கொடுத்தாரு. அப்ப பல ஊடகங்கள் மற்றும் தனிப்பட்ட ஆட்கள்லாம் போட்டோ எடுப்பாங்க. ஒரு போட்டோவில் கூட மயில்சாமி அந்த கேமராவை பாக்குற மாதிரியே இருக்காது. அவர் பாட்டுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருப்பாரு, இங்க இருக்கிற ஆட்கள் டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு போவாங்க. ஆனா மற்றவர்கள்லாம் அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு ஹெல்ப் பண்ணா 10,000 ரூபாய் செலவு பண்ணி அதுக்கு பப்ளிசிட்டி தேடிக்குவாங்க. விஜயகாந்த் காலத்துக்கு போனீங்க அப்படின்னா விஜயகாந்த் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவாரு. அங்க என்ன பண்ணுவாங்க, அதை போட்டோ எடுப்பாங்க. போட்டோ எடுத்து PRO மூலமாக எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அது ஒரு பிரஸ் ரிலீஸ் ஆகவும் புகைப்படமாகவும் அவங்க கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம பத்திரிகையில போடுவோம். இப்ப விஜயகாந்த் வந்து ஒரு வள்ளல், அவர் ஆபீஸ்க்கு போனா எந்நேரமும் சோறு கிடைக்குங்கிற செய்தி தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்கள் வரைக்கும் தெரியும்.
ம்.
யார் சொன்னா எப்படி தெரியும் மக்களுக்கு?
ம்.
பத்திரிகைகள்ல வந்த செய்தியின் அடிப்படையில தானே இந்த உண்மையை மக்களுக்கு தெரியும். விஜயகாந்த் வந்து அடுத்து கருப்பு எம்ஜிஆர் மக்கள் சொன்னாங்க அப்படின்னு எப்படி சொன்னாங்க?
ம்.
பத்திரிகை செய்திகள் அடிப்படையில் தானே. பத்திரிகை செய்திகள் எப்படி வந்துச்சுன்னா இவர்கள் கொடுத்து அதை பப்ளிஷ் பண்ண சொன்னதுனால பப்ளிஷ் பண்ணா அது மக்கள் கிட்ட போச்சு. அதே மாதிரி விஜயும் அப்படிதான்.
ம்.
ஆரம்பத்துல வரும்போது என்ன பண்ணுவாருன்னா ஸ்கூல் நோட் புக் இருக்கும், அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா விஜயினுடைய போட்டோ ஒட்டி இருக்கும். அப்படியே கட்டுக்கட்டா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கொடுப்பாங்க. அந்த கொடுக்கிற நிகழ்வுக்கே நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் அழைச்சு நம்ம முன்னாலதான் கொடுப்பாங்க. இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா அதை வந்து ஒரு செய்தியாக்குவோம், அது மக்கள் கிட்ட போகும்.
புரியுது.
விஜயகாந்த் மாதிரியே விஜயும் வந்து ஒரு பெரிய மாணவர்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கிறவருங்கிற செய்தி பரவி இன்னைக்கு அவர் அதை வச்சே அரசியலுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி விஷால் எங்க போனாலும் பாத்தீங்கன்னா அவரும் உதவி பண்ணுவாரு.
ம்.
11 மணிக்கு உதவி பண்ணுவாரு, 11:15க்கு அது பத்திரிகையாளர்களுக்கு வந்துடும் அந்த மெட்டீரியல். இந்த மாதிரி சினிமாக்காரர்கள் ஒரு ரூபா உதவி பண்ணாலும் அதுல வந்து பப்ளிசிட்டி தேடுவாங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ம்.
இதற்கு பாலாவும் விதிவிலக்கு.
புரியுது.
அன்னைக்கு விஜயகாந்தும் விஜயும் ஒரு போட்டோ எடுத்து பத்திரிகைக்கு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஜிட்டல் யுகம், எல்லாமே வீடியோவாக எடுத்து பகிரப்படுகிற காலம்.
புரியுது.
ரீல்ஸ், ஷார்ட்ஸ் அப்படி இப்படின்னு இமீடியட்டா அது வந்து மக்கள் கிட்ட போகுது. அதை பயன்படுத்துறாரு அவர். உதவி பண்றதை உடனடியாக எடுத்து இந்த மாதிரி வந்து சமூக ஊடகங்கள்ல பரப்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு, நான் வந்து இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற ஒரு தன்னையை வந்து முன்னிறுத்துகிற விஷயம் ஒண்ணு, நானே ஹெல்ப் பண்ணும்போது நீங்க எல்லாம் பண்ணலாமேன்னு உங்களை தூண்டுகிற விஷயமாவும் அதை பார்க்கலாம். நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படி பார்க்கலாம், அவ்வளவுதான்.